கோடைக்காலம் தொடங்கியதை முன்னிட்டு மக்களின் தாகத்தை தணிக்கும் வண்ணம் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவனர் திரு விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம், திருவானைக்கோவில் ஆகிய பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் திருச்சி மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர், பழரசம், தர்பூசணி பழங்கள், வெள்ளரிக்காய் ஆகியவைகளை அவர்களின் தாகத்தை தணித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த செயல் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகின்றன. இவர்களின் இந்த சேவையை பொதுமக்கள் மனமகிழ்ந்து பாராட்டுகின்றனர். மாநகர மாவட்ட இளைஞரணி இணை அமைப்பாளர் ஜீவானந்தம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சக்தி, ஜீவா, கார்த்திக், சதீஷ், அருண், கருப்பையா, செல்வம், தினேஷ், விஜய் மற்றும் பிற தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.